Hi friends, welcome to Atman Tech. இந்த சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுடைய ஆதரவாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏசியை விடிய விடிய ஓடினாலும் கரண்ட் பில்லு கம்மியாக வரணுமா அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே இப்போ வந்து AC மேக்ஸிமம் வந்து வர ஆரம்பிச்சு. ஏன்னா கரண்ட் இந்த வருஷம் மட்டும் இந்தியாவில் எலக்ட்ரானிக் பொருளில் AC தான் வந்து அதிகமாக வந்துட்டு சேல் ஆகிருக்கு. தற்போது இந்தியாவில் வந்து பல பகுதிகளில் கடும் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் மக்கள் அதை வந்து ஓவர் பண்ணுறதுக்காக வீடுகளில் AC அல்லது கூலரை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மேலும் ஏர் கூலருடன் ஒப்பிடும்போது வந்துட்டு AC வந்து செலவு அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிக அளவு மின்சாரமும் அது உறிஞ்சுது. பெரும்பாலானவர்கள் வந்து தங்கள் வீட்டில் வந்துட்டு இரவு முழுவதும் ஏசியை ஆன் செய்தவாறு வந்து தூங்குறாங்க. இதனால் மின்சார கட்டணம் வந்து அதிகமாக வரும். அதனால் மின்சார கட்டணத்தை குறைக்கிறதுக்கு சில வழிகளை வந்து நான் சொல்கிறேன். ஏசியை ஒருபோதும் குறைந்த வெப்பநிலையில் வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா ஏசியை வந்து 16 அல்லது 18 டிகிரியில் வைத்திருப்பது வந்து நல்ல குளிர்ச்சி தருவதாக மக்கள் வந்து கருதுகிறாங்க. ஆனால் பீரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்ஸ் அப்படின்னா பிஇன்னு வந்து ஷார்ட் ஃபார்ம் சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஏசியோட ஸ்டார் கொடுக்குறவங்க அவங்க தான். அவங்க வந்துட்டு அந்த AC வந்து எவ்வளோ கண்டிஷன் நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பரிசோதிச்சுட்டு அவங்க வந்து சில ஸ்டார்ஸ்லாம் தருவாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனித உடலுக்கு உகந்த வெப்பநிலை எப்படின்னா 24 டிகிரின்னு சொல்கிறாங்க. அதனால் வெப்பநிலை 24 டிகிரியாக வச்சு நீங்கள் வந்து தூங்கலாம். அதுக்கு கம்மியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த்தும் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசியில் ஒவ்வொரு டிகிரி வெப்பநிலையை நீங்கள் அதிகரிக்கும் போதும் 6% வந்து நீங்கள் வந்து மின்சாரத்தை வந்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. சம்மருக்கு முந்தைய குளிர்காலத்தில் வந்து நீங்கள் ஏசியை வந்து உபயோகிக்காமல் விட்டுட்டுவீங்க. அதாவது இப்போ வந்து வெயில் காலம் போயிட்டு இப்போ சம்மர் காலம் போயிட்டு இப்போ வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பல பேர் வந்து சர்வீஸ் செய்யாமல் வந்துட்டு ஏசியை பயன்படுத்துவீங்க. அதனால் மின் கட்டணம் அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா நீண்ட நாளாக ஏசியை பயன்படுத்தாமல் விட்டோம் அப்படின்னா அதில் வந்து தூசி துகள்லாம் அடைச்சிக்கும். அப்போ இருக்கும்போது நம்ம குளிர்ச்சி தரத்துக்கு வந்து மிஷின் வந்துட்டு ரொம்ப வந்து சுற்றுற, அதாவது இன்ஜின்ஸ் அந்த மோட்டர் வந்து சூடாகிறதுனால அதிக நேரம் கழித்து தான் குளிர் வரும். அதனால் வந்துட்டு அதிக வந்து கரண்ட்டு வந்து அதிக செலவாகும். AC ஆன் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த அறையில் கதவு மற்றும் ஜன்னல் எல்லாம் மூடிடுங்க. ஏன் அப்படின்னா உள்ளே இருக்க ஹீட்டான குளிர் காற்று வந்து வெளியே போகக்கூடாது. உள்ளே இருக்க குளிர் காற்று வெளியே போகக்கூடாது. வெளியே இருக்க ஹீட்டான காற்று வந்து உள்ளே வரக்கூடாது. அப்படி ஹீட்டான காற்று உள்ளே வந்ததுன்னா அது வந்து குளிர் வைக்கிறதுக்கான நிறையா டைம் எடுக்கிறனால உங்களுக்கு அதிகமாக கரண்ட்டு தேவைப்படும். இப்போதெல்லாம் வந்து பெரும்பாலான ஏசிகள் வந்து ஸ்லீப் மோட்டார் அம்சத்தோடனே வருது. இதனால் வந்துட்டு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிறதுனால இருக்குது. அதில் வந்து 36% வந்துட்டு நீங்கள் வந்து மின்சாரத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நிறையா பேர் வந்து சஜஸ்ட் பண்ணுறது வந்து எப்படின்னா ஸ்லீப் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிற ஏசியே நீங்கள் வாங்குங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏசியோட மின்விசிறியும் பயன்படுத்தும் போது அதை அறையில் இருக்க ஒவ்வொரு மூலைக்கும் AC காற்றை வந்து கொண்டு போகிறதுனால உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து கம்மியாக உங்களுக்கு இருக்கும். அதனால் ஏசியையும் சீலிங் ஃபேனையும் ஒன்றாவே யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்துட்டு ஒவ்வொரு தகையும் வந்துட்டு நீங்கள் வந்து வெப்பநிலையை அதிகமாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அதனால தான் உங்களுக்கு வந்து மின்சாரம் கம்மியாகும். குறைஞ்சது வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மின்சாரம் அதிகமாக தான் வரும். முடிஞ்ச வரையும் ஸ்லீப்பிங் மோடில் இருக்கிற இது ஏசியவே நீங்கள்.